ஐயப்பனுடைய தரிசனத்தின் போது மெய்சிலிர்க்கும் அனுபவம் எப்படி ஏற்படுகிறதோ அதே மெய்சிலிர்ப்பை ஐயப்பனுடைய வரலாற்றை கேட்கும் நம்மில் பல பேருக்கும் ஏற்படுறது உண்டு. கேரள மாநிலத்தில் குடிக்கொண்டிருக்கிற ஐயப்பன் எப்படி தமிழ் மக்களை அதிகம் ஈர்க்கும் கடவுளாக இருந்து கொண்டிருக்கிறார்? தமிழகத்துக்கும் ஐயப்பனுக்கும் என்ன தொடர்பு? ஐயப்பனுடைய முழுமையான வரலாறு என்ன? யாரால் சபரிமலையில் ஐயப்பனுக்கு கோயில் எழுப்பப்பட்டது? சபரிமலையில் ஐயப்பனுடன் தொடர்புடைய இடங்கள் எவை? இது போன்ற விஷயங்கள் உள்ளடக்கிய வீடியோ தான் இது. ஐயப்பன் கோயில் தொடர்பான தகவல்கள், ஐயப்பன் வழிபாட்டில் கடைபிடிக்கக்கூடிய சில வழிமுறைகள், ஏன் அவை பின்பற்றப்படுகின்றன போன்ற விவரங்கள் அடங்கிய வீடியோக்கள் இந்த சேனலில் இடம்பெற உள்ளதால் தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாங்க இப்போ விஷயத்துக்கு வரலாம். பன்னெண்டாம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் பரவி இருந்த பாண்டிய வம்சாவளியினர் திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்துல வெளியேற்றப்படுறாங்க. இதனால அவங்க வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன் கோயில், சிவகிரி இது போன்ற இடங்களுக்கு இடம்பெறாங்க. அவர்களில் சில பேர் சிவகிரியினுடைய செம்பழ நாட்டு கோயிலை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க. இவர்கள் தங்களுடைய சமஸ்தானத்தை விரிவுபடுத்த முற்பட்ட போது பந்தள நாட்டை ஆளும் உரிமையை திருவாங்கூர் ராஜா வழங்குகிறார். சுவாமி ஐயப்பனுடைய வளர்ப்பு தந்தை மன்னர் ராஜசேகரன் இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவர் தான். நீதியும் நேர்மையும் கொண்ட மன்னர் ராஜசேகர் குடிமக்களால பெரிதும் போற்றப்படக்கூடியவராக இருந்திருக்கிறார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இதனால அவரும் அவருடைய பட்டத்து ராணியும் ஒரு குழந்தைக்காக சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. முன்னொரு காலத்துல மகிஷாசுரன் அப்படிங்கிற அரக்கன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் மேற்கொள்றான். அவனுடைய கடுமையான தவத்தால் பிரம்மதேவன் மகிஷனை இந்த பூமியில யாராலும் அழிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரத்தை அளிக்கக்கூடிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார். இந்த வரத்தை பெற்ற மகிஷாசுரன் மக்களை அழிக்க தொடங்குறான். அவனை ஒரு தெய்வீக சக்தியால் மட்டும்தான் அழிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த தேவர்கள் துர்காதேவி கிட்ட போய் முறையிடுறாங்க. இதனால ஆதிபராசக்தி மகிஷாசுரனை வதம் செய்கிறார். இதனால அவனுடைய சகோதரி மகிஷி தன்னுடைய சகோதரனை கொன்றவர்களை பழிவாங்க துடிச்சிட்டு இருக்கான். அவளும் பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறான். அப்போ அவள் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் இணைந்த சக்தியால் மட்டும்தான் தன்னை கொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் பெறுறான். வரத்தை பெற்ற அவள் தன்னுடைய சகோதரனை வதம் செய்வதற்கு காரணமாக இருந்த தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்த தொடங்குகிறான். துன்புறுத்தலுக்கு ஆளான தேவர்கள் மகாவிஷ்ணுவை நாடி வேண்டுகிறாங்க. இதனால மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. மோகினி அவதாரத்தில் இருந்த விஷ்ணுவிடம் சிவபெருமான் மோகம் கொள்றார். இதன் விளைவாக ஐயப்பனுடைய அவதாரம் நிகழ்கிறது. ஹரி ஹர புத்திரனாக மணிகண்டன் பூமியில் அவதரிக்கிறார். இந்த நேரத்துல தான் மன்னர் ராஜசேகரும் அவருடைய மனைவியும் சிவபெருமானை நோக்கி குழந்தை வரம் வேண்டி மனமுருக வேண்டிட்டு இருக்காங்க. இதனால அவர்கள்ட்ட மணிகண்டனை சேர்க்க விரும்புகிற ஹரியும் சிவனும் காட்டுல பந்தள நாட்டு மன்னனுடைய பார்வையில படக்கூடிய இடத்துல குழந்தையை கடத்தி அதனுடைய கழுத்துல தங்கமணி மாலையிட்டு மறையிறாங்க. காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் குழந்தையை பார்க்கிறான். குழந்தையினுடைய பெற்றோரை தேடி அலைகிறான். அப்போ இதை பார்த்த முனிவர் ஒருத்தர், இந்த குழந்தையை நீயே எடுத்து சென்று வளர் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறார். குழந்தையினுடைய கழுத்துல தங்கமணி மாலை இருந்ததால தங்க கழுத்து உடையவன் அப்படிங்கிற பொருள்படக்கூடிய மணிகண்டன் அப்படிங்கிற பெயரை மன்னன் சூட்டி அரண்மனைக்கு எடுத்துட்டு வரான். பட்டத்து ராணியும் அந்த குழந்தையை சீரோடும் சிறப்போடும் வளர்க்கிறான். இந்த குழந்தையினுடைய வரவால் நாடே குதூகூலத்துல இருக்கு. மணிகண்டன் வந்த பிறகு நாடே செல்வ செழிப்புல உயருது. ஆனால் மன்னர் ராஜசேகரனுக்கு பிறகு தானே அந்த நாட்டின் மன்னராகணும் அப்படிங்கிற கனவு கோட்டையில இருந்த அரசவை திவான் மட்டும் ஆத்திரத்துல துடிக்கிறான். சில ஆண்டுகள்ல ராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இருந்தாலும் தம்பதியர் மணிகண்டன் மீது அளவில்லாத பாசமழை பொழிகிறாங்க. இதனால மணிகண்டனை கொல்றதுக்கு உணவுல விஷம் வைக்கிறது உட்பட பல்வேறு சதி வேலைகள்ல திவான் ஈடுபடுறான். அவனுடைய சதியால ஒரு முறை மணிகண்டனுக்கு உடலில் யாராலும் குணப்படுத்த முடியாத அளவுக்கு காயம் கூட ஏற்படுது. இதனால சிவபெருமான் ஒரு மருத்துவராக வந்து சிறுவன் மணிகண்டனை குணப்படுத்திட்டு போறார். மணிகண்டன் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் மதிநுட்பத்தோடையும் இருக்கிறான். அதோட அவன் தற்காப்பு கலைகள் மற்றும் சாஸ்திரங்கள்ல சிறந்து வழங்குவதற்காக ஒரு குருவிடம் சேர்கிறான். அவனுடைய பேராற்றல் எல்லாமே தெய்வீகம் நிறைந்ததாக பார்வையற்ற அந்த குருவின் மனதுல பட்டது. இதனால மணிகண்டனுக்கு அனைத்து கலைகளும் கற்றுத்தர குருவிடம் மணிகண்டன் பயிற்சியை நிறைவு செய்கிறார். தன்னுடைய குருவுக்கு தட்சணையாக அவருடைய பறிபோன கண் பார்வையை அளிக்க விரும்பி பார்வையை வர செய்கிறான்.
பார்வையற்ற மகனுக்கு.
இது ஒரு தெய்வீக செயல் அப்படிங்கிறத குரு உணர்றாரு. அந்த நேரத்துல தான் தட்சணையாக தன்னுடைய குருவுக்கு அளித்த இந்த காணிக்கையை யாரும் அறியாமல் வைத்திருக்கணும் அப்படின்னு குருவின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று திரும்புறான். சிறுவனாக இருந்தாலும் நாட்டை ஆளும் தகுதியை மணிகண்டன் பெற்றிருக்கிறதால அவனுக்கு முடிசூட்டுறது அப்படின்னு மன்னரும் ராணியும் முடிவு செய்யறாங்க. இதை அறிந்த திவான் மகாராணியை தனித்து சந்திச்சு, உங்களுக்கு சொந்த மகன் இருக்கும் பொழுது மணிகண்டனை மன்னராக்குவது நல்லதல்ல, அதனால் உங்கள் சொந்த மகனை மன்னராக்குவதுதான் நல்லது அப்படின்னு பல உதாரணங்களையும் கதைகளையும் கூறி அவளுடைய மனதுல சஞ்சலத்தை ஏற்படுத்துறான். இதனால அவனுடைய சூழ்ச்சி வலையில மகாராணி விழுறான். என் மகனை அரசனாக்க என்ன வேணாலும் செய்கிற, அதுக்கான யோசனையை சொல்லுன்னு திவான்ட்டு கேட்கிறான். நீங்க தீராத தலைவலியால பாதிக்கப்பட்டதாக நடிங்க. ராஜ வைத்தியர் உங்களை சோதிச்சுட்டு புலிப்பாலை தடவுனாதான் இந்த நோயை குணப்படுத்த முடியும்னு சொல்வாரு. புலிப்பாலை எடுத்து வர மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புங்க. அவன் காட்டில் உள்ள விலங்குகளுக்கு இரையாகி விடுவான். ஒருவேளை புலிப்பாலை எடுத்து வர முடியாமல் போய்விட்டால் அவன் மீதான கண்மூடித்தனமான பாசப்பிணைப்பில் இருந்து மன்னர் விடுபட்டு அவன் நாட்டை ஆள்வதற்கு தகுதி இல்லை என்று முடிவு செய்து உங்களுடைய மகனுக்கு கொடுப்பார் அப்படின்னு யோசனையை சொல்றான். திவானுடைய யோசனைப்படி ராணி தலைவலியால் பாதிக்கப்பட்டவள் போல் நடிக்கிறார். அரண்மனை வைத்தியரும் அவளை சோதிச்சுட்டு புலிப்பால் தடவுனாதான் அவள் குணமாவாள் அப்படின்னு சொல்லிட்டார். இருந்தாலும் பல இடங்கள்ல இருந்து வந்த மருத்துவர்கள் மூலம் அவளுடைய தலைவலியை குணப்படுத்த முயன்றும் முடியாமல் போயிடுது. புலிப்பால் கொண்டு வர ராஜசேகரனால் அனுப்பப்பட்ட படை தளபதிகளும் வெறும் கையோட திரும்பி வராங்க. இதனால மகாராணியுடைய தலைவலியை குணப்படுத்துவோருக்கு சாம்ராஜ்யத்தில் பாதியை தருவதாக கூட மன்னர் ராஜசேகரன் அறிவிக்கிறார். வளர்ப்பு தந்தையினுடைய இக்கட்டான நிலைமையை உணர்ந்த பன்னிரண்டு வயதை நெருங்கிய பாலகன் மணிகண்டன் தானே காட்டுக்கு சென்று புலிப்பால் எடுத்து வருவதாக சொல்கிறார். சுற்றியிருந்த திவான் போன்றவர்களுடைய அழுத்தம் காரணமாக மணிகண்டனை வேறு வழி இல்லாமல் காட்டுக்கு மன்னர் அனுப்ப வேண்டிய சூழல் ஏற்படுது. தனித்து செல்லக்கூடிய மணிகண்டனுக்கு வழியில் பசி எடுத்தால் சாப்பிடுவதற்காக சில உணவுப் பொருள்களையும் சிவபெருமானின் உருவமாக கருதப்படக்கூடிய மூன்று கண்களை உடைய நெய் தேங்காயையும் மன்னர் அவருக்கு கொடுத்து அனுப்புகிறார். மணிகண்டன் அதை தன்னுடைய தலையில் சுமந்து கொண்டு காட்டுக்கு புறப்பட்டதும் சிவபெருமான் பஞ்சபூத கணங்களையும் பின்னால் தொடர செய்கிறார். காட்டை நோக்கி வந்த சிறுவன் மணிகண்டனை மகிஷி எதிர்கொள்கிறார். மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த அவளை மணிகண்டன் வீசி எறிகிறார். அவள் அழுதா நதியில் மணிகண்டனுடன் போர் புரிகிறாள். இறுதியில் அவளை மணிகண்டன் வீழ்த்தி அவள் மீது ஏறி நடனம் ஆடுகிறார். இதை சிவனும் மகாவிஷ்ணுவும் பார்த்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள். அப்போதான் ஹரியும் ஹரனும் இணைந்த தெய்வ அவதாரம் தான் மணிகண்டன் அப்படிங்கிறத உணர்ந்து தன்னை மன்னிக்கும்படி மகிழ்ச்சி வேண்டி உயிர் துறக்கிறார். அவளுக்கு சாப விமோசனம் அளித்து சபரிமலையில மாளிகைபுரத்து அம்மா அப்படிங்கிற பெயர்ல கோயில் கொள்ள செய்கிறார் மணிகண்டன். மணிகண்டன் மகிஷியை வதம் செய்து நடனமாடிய இடம்தான் காலா கட்டி அப்படின்னு அழைக்கப்படுது. மகிஷியை மணிகண்டன் வதம் செய்ததை கண்ட சிவபெருமான் அவர் முன் தோன்றி, உன் அவதார நோக்கம் நிறைவடைந்து விட்டது, ஆனாலும் உன் வரவுக்காக காத்திருக்கக்கூடிய தந்தைக்கான கடமையையும் நீ நிறைவேற்றிவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறார். சிவபெருமானுடைய கட்டளைப்படி புலிப்பாலுடன் மணிகண்டன் முன் தோன்றிய தேவேந்திரன் அதை மணிகண்டனிடம் கொடுத்து புலியாக உருவெடுத்து நிற்கிறார். அவன் மேலே ஏறி நாடு திரும்பின மணிகண்டனோட தேவர்களும் தேவ கன்னிகைகளும் புலிகள் உருவில் அவரை பின்தொடர்ந்து அரண்மனையை அடைகிறாங்க. புலிப்படையோடு வந்த மணிகண்டனை பார்த்து அச்சமடைந்த பந்தள நாட்டு மக்கள் எல்லோரும் ஓடி போறாங்க. இதை பார்த்த முனிவர் ஒருவர் அவர்களிடம் மணிகண்டன் தெய்வீக அவதாரத்தை கொண்டவர், அவரிடம் அச்சம் கொள்ள வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய பயத்தை போக்குறார். அரண்மனையை நோக்கி மணிகண்டன் புலிப்படையுடன் வருவதை அறிந்த மன்னர் ராஜசேகரன் அவனுடைய தெய்வீக சக்தியை உணர்றார். மகாராணியும் தன்னுடைய தவற உணர்ந்து தம்பதி சமேதராக மணிகண்டனுடைய கால்களில் விழுந்து வணங்குறாங்க. தன்னுடைய அவதார நோக்கம் நிறைவேற்றதால அவர்கள்ட்ட மணிகண்டன் விடைபெறுவதாக சொன்னபோது வளர்ப்பு தந்தை ராஜசேகரன் மணிகண்டனுக்காக ஒரு கோயில் எழுப்பி வழிபட விரும்புவதாகவும் அந்த கோயிலை எங்கே கட்டுவது அப்படிங்கிறத மணிகண்டனே முடிவு செய்யணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். வளர்ப்பு தந்தையுடைய விருப்பத்தை நிறைவேற்றத்துக்காக தன்னுடைய வில்லில் இருந்து ஒரு அம்பை மணிகண்டன் எய்து அது எந்த இடத்தில் தைத்து நிற்கிறதோ அந்த இடத்தில் கோயில் கட்டுங்கள் என்று சொல்லி மறைகிறார். மணிகண்டன் எய்த அம்பு ராமாயண காலத்தில் ஸ்ரீராமரை நோக்கி சபரி என்கிற பெண் துறவி தவம் இருந்த இடமான சபரிமலையில தைத்து நின்றது. அந்த இடத்துலதான் தர்மசாஸ்தாவான ஐயப்பனுக்கு மன்னன் ராஜசேகரன் கோயில் கட்டுறான். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் மாயை, கண்மம், ஆணவம், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, வாசனை, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் இந்த பதினெட்டையும் விட்டுட்டு நாற்பத்தோரு நாட்கள் கடுமையான விரதம் இருந்து தன்னை தரிசிக்க வர்றவங்களுக்கு மட்டும்தான் சகல சௌபாகியங்களையும் நான் கொடுப்பேன் அப்படின்னு அசரீரியாக சொன்னதை அடுத்து இந்த கோயிலுக்கு வருவோருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருது. பக்தர்கள் இந்த பதினெட்டு படிக்கட்டுகளை கடந்து வந்துதான் தன்னை தரிசிக்கணும் அப்படின்னு ஐயப்பன் அருளின காரணத்தால தான் ஐயப்பனை பதினெட்டு படிக்கட்டுகளை கடந்து தரிசிக்கும் வகையில கோயில் கட்டப்பட்டிருக்கு. தர்மசாஸ்தாவால அனுப்பப்பட்ட பரசுராமர் ஐயப்பனுடைய திருவுருவத்தை சிலையாக வடிவமைத்து மகர சங்கராந்தி அன்னைக்கு பிரதிஷ்டை செய்ததாக ஐதீகம். அதே போல காசி கங்கைக்கு நிகராக பம்பை நதி புனித நதியாக பக்தர்களால் போற்றப்படுது. சுவாமி ஐயப்பன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு சென்ற போது தலையில் பள்ளிக்கட்டு சுமந்து அதில் உணவுப் பொருள்களும் நெய் அடங்கிய மூன்று கண் கொண்ட தேங்காயும் கொண்டு சென்றதை போலதான் பக்தர்கள் இருமுடி கட்டி ஆனந்த மாலையை அணிந்தபடி சபரிமலையுடைய செங்குத்தான சரிவுகளில் ஏறும் பொழுது சரண கோஷங்கள் பாடிக்கொண்டு இறுதியில் பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.